ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், கடந்த சில நாட்களாக சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்க இயக்குனர் அமீருக்கும் ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜாவுக்கும் இடையேயான பிரச்சனை தாங்க. அப்படி என்ன தான் பிரச்சனை அவங்களுக்குள்ள? அதுவும் பருத்தி வீரன் படத்தை வச்சு இவங்களுக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பருத்தி வீரன் படம் ரிலீஸ் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது. இவ்வளோ வருஷம் கழிச்சு திடீர்னு ஏன் இந்த விஷயம் இவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு? அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அமீர் இயக்கத்தில் கார்த்தியோட அறிமுக படம் தான் பருத்தி வீரன். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா. இந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியாச்சுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஆச்சு, இது பல பேரோட வாழ்க்கையே மாற்றி போட்டுச்சு. ஏன்னா அந்த ஒரு படத்தின் மூலமாகவே கார்த்தி முன்னணி ஹீரோக்கள் லிஸ்டில் சேர்ந்தாருன்றது மிக இல்லாத உண்மைங்க. அதோட இந்த படத்தோட ஹீரோயின் பிரியாமணிக்கு அவருடைய நடிப்புக்காக தேசிய விருதும் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் அமீர் இதுக்கு முன்னாடி பல படங்கள் இயக்கியிருந்தாலும் தயாரிச்சிருந்தாலும் பருத்தி வீரன் படம் தான் அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. தமிழ் சினிமாவில் முக்கிய குரலாக மாறினதுக்கு இந்த படம் ரொம்ப முக்கிய காரணம். படத்தோட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா இந்த படத்தின் மூலமாக தான் அவரும் ப்ரொடியூசராக அறிமுகமானார். இந்த புது முயற்சியிலேயே அவர் வெற்றியும் பெற்றார். இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிற இந்த படத்துக்கு ஏன் இப்படி பிளாக் மார்க் மாதிரி இந்த பிரச்சனை எழுந்திருக்கு? இந்த படத்தோட டைரக்டர், ப்ரொடியூசர் ரெண்டு பேரையுமே பெரிய சர்ச்சையில் சிக்க வச்சது இல்லாமல் படத்தோட நடிகர்களான கார்த்திக்கும் அதோட அவருடைய அண்ணா சூர்யா, அதோட அவர் அப்பா சிவகுமார் வரைக்கும் பிரச்சனை நீண்டு போயிருக்கு. அதுவும் அமீர் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யற அளவுக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகி பதினஞ்சு வருஷங்கள் ஆன நிலையில அமீர் கொடுத்திருந்த வழக்கு இன்னமும் நீதிமன்றத்தில் நிலுவையில தாங்க இருக்கு. இது பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். சமீபத்தில் கார்த்தியோட இருபத்தஞ்சாவது படமான ஜப்பான் சென்னையில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில் கார்த்தியோட இத்தனை கால வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் ஆரம்ப காலத்தில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக உள்ளே வந்தவரை தன்னுடைய படத்துக்கு ஹீரோவாக்கின, அதுவும் அந்த படத்தை பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த டைரக்டர் அமீரை இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடல. இது ஏன்றது நிறைய பேருக்கு சந்தேகத்தை உண்டாக்குச்சு. அதன் பின்னாடி ஒரு பேட்டியில் அமீர் இந்த பிரச்சனையை திரும்பவும் கொண்டு வரணும்னு ஒரு விவாதத்தை வச்சாருங்க. பருத்தி வீரன் படத்தில் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவோடைய ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. பாதியில் படத்துக்கு தயாரிப்பாளர் பணம் தர மறுத்ததால டைரக்டர் நிறைய அளவுக்கு பணத்தை செலவழிச்சுள்ளதா அமீர் தரப்புல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
படத்துக்கான உரிய இழப்பீடோ அல்லது உரிமை கோரி தயாரிப்பாளர் மேலே அமீர் வழக்கு தொடர்ந்திருந்தார். மேலும் இந்த படத்துக்கு தெலுங்கு பதிப்பு தன்னோட பெர்மிஷன் இல்லாமையே வெளியிடப்பட்டதாகவும் லாபத்தில் தனக்கு எந்த ஒரு பங்கோ அல்லது இழப்பீடும் கொடுக்கப்படலைன்னு அவர் சொல்லியிருந்தார். அதோட அவர் அந்த பேட்டியில் தனக்கும் சூர்யாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலுக்கு ஞானவேல் ராஜா தாங்க முழு காரணம். உங்கள் எல்லாருக்கும் சூர்யாவை அவர் இப்போ இருக்கிற பெரிய ஒரு ஸ்டாராக தான் தெரியும். ஆனால் அவர் எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு நண்பராகவே தெரியுங்க. பருத்தி வீரன் படப்பிடிப்பில் கார்த்தி என்ன அண்ணான்னு தான் கூப்பிடுவார். என்னோட முதல் வெளிநாட்டு பயணத்துக்கு அவர் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கார். எங்களுக்குள்ள வந்த மூணாவது ஆளு தான் இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை நிகழ்த்தினது. எங்களோட உறவை கட் பண்ணால் மட்டும்தான் அவர் அவங்க ரெண்டு பேர் கூட நெருங்கி பழக முடியும் அப்படின்னு அவர் நினச்சதால தான் எங்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தினார்.
பருத்தி வீரன் படம் எந்த சூழலில் தொடங்கப்பட்டுச்சுன்னோ, தொடங்கிறதுக்கான காரணம் என்ன, படத்தை நீங்களே வெளியிடுங்க அப்படின்னு சொன்ன அத்தனை பேரும் அன்றைக்கும் வேடிக்கை தான் பார்த்துட்ருக்காங்க, இன்றைக்கும் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி என் கையை பிடிச்சி வாக்கு கொடுத்து என்னை கட்டுப்படுத்தி வேலை வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி நான் தான் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருக்கேன். நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்லி இதுக்கு பக்கபலமாக இருந்தவங்க யார் யாருன்னு சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது. ஆனால் அப்படி செஞ்சால் அது பெரிய புயலை தான் கிளப்பும். மொத்த திரையுலகத்தையுமே அது புரட்டி போட்டுடும். அவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமாக நான் விரும்பலை அப்படின்ற காரணத்துக்காகத்தான் நான் இன்னும் அமைதி காத்துட்ருக்கேன்னு ரொம்ப காட்டமாக பேசியிருக்காருங்க.
இருந்தும் அமீர், நான் யாரோ ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டேன், அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் என்ன சொல்லித்தர முடியும்? அதோட நான் நேர்மையாக இருக்கணுமா வேண்டாமான்றதையும் நான் இந்த பிரச்சனைக்கு எனக்கு கிடைக்க போகிற தீர்வின் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்க முடியும்னு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அமீரோட இந்த அறிக்கைக்கு பதில் விளக்கமாக ஞானவேல் ராஜா ஒரு பதில் அறிக்கையை விட்டிருக்காருங்க. தனக்கு ப்ரொடியூசர் ஆகணுன்ற எண்ணமே இல்லை, ஆனால் பருத்தி வீரனை தயாரிக்க அமீர் தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணார். அதோட அமீர் தன்னோட ராம் திரைப்படத்தில் பெரும் நஷ்டத்தை சந்திச்சதால அவர் ஞானவேல் ராஜா கிட்டேருந்து அறுபது லட்சம் ரூபாய் கடன் பெற்றதாகவும் பதிலுக்கு தனக்கு தர வேண்டிய பணத்தை பருத்தி வீரன் படத்தை தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளராக அனுமதிக்கிறதாகவும் அமீர் சொன்னதாக ஞானவேல் ராஜா சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு திருடன், வேலையே தெரியாதவர், அவர் கூட சேர்ந்து யாருமே வேலை பண்ண முடியாது அப்படின்னு அவரை ரொம்ப மட்டமாக குற்றம் சாட்டி இருக்கார்.
அவர் மேலே ஒரு கடும் குற்றச்சாட்டை வச்சிருக்கார். அமீர் ஒரு திருடன் அப்படின்னு பகிரங்கமாக மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் வச்சிருக்காருங்க.
அவர் ரொம்ப சில்லறத்தனமான ஒரு இயக்குனராக நடந்துக்கிட்டதாகவும் ஷூட்டிங் டைமில் அங்கே இருந்த எல்லா நடிகர்கள் அதோட வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லார்கிட்டையும் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்கார். பருத்தி வீரன் அவ்வளவு காலம் தாமதமாக ரிலீஸ் ஆனதுக்கு காரணமே அமீரோட சோம்பேறித்தனம் தான் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாருங்க. ஆனால் ஞானவேல் ராஜாவோட இந்த அறிக்கைக்கு பலத்த எதிர்ப்பு எழுந்திருக்கு. ஏன்னா பருத்தி வீரன்ல அமீருக்கு உதவி புரியறதுக்கும் அதோட அந்த படத்துல சின்ன கேமியோல நடித்தவர் தான் டிரெக்டரும் நடிகருமான சமுத்திரகனி. அமீருக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடியோட மறுக்கிறாரு. அதோட ஞானவேல் ராஜா அந்த படத்தை பாதியிலேயே விட்டுட்டதாகவும் படத்தை முடிக்க அமீர் தன்னோட சொந்த பணங்களை திரட்டி தான் அந்த படத்தையே முழுசா முடிச்சதாகவும் சொல்றாரு. அதுக்கு சாட்சியா தான் இருந்ததாகவும் சமுத்திரகனி சொல்றாருங்க. ஞானவேல் ராஜா தன்னோட அறிக்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு மிரட்டல் கூட விடுக்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் கொடுத்துருக்காரு. அதே போல சுப்பிரமணியபுரத்துக்கு டிரெக்டரும் நடிகருமான சசிகுமார் கூட அமீருக்கு எதிரான அறிக்கைகளுக்கு ஞானவேல் ராஜாவை பகிரங்கமாக விமர்சிச்சிருக்காங்க. பருத்தி வீரன் படத்தை முடிக்கிறதுக்கு அமீர்கிட்ட கடன் வாங்கியதா அவர் தன்னோட எக்ஸ் தளத்துல இது குறித்து ஒரு பதிவும் இட்டிருக்காரு. அதுல அமீர் அண்ணன் இயக்குனர் சங்கத்தோட பொறுப்புல இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காரு. அவர் பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு திறம் வாய்ந்தவர்னு சொல்லியிருக்காரு. அவர் மேல தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வாரி இறைச்ச இந்த வன்மமான வார்த்தைகளையும் குற்றச்சாட்டுகளையும் இயக்குனர் சங்கம் தன்னோட கவனத்துல எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிற, அதோட மௌனமா இருக்கிறதுன்றது உண்மையை மறைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு பதிவிட்டிருக்காருங்க.
இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் பாரதி ராஜா, இந்த படத்தில் நடித்த பொன் வண்ணன்னு நிறைய பேர் இவருக்கு எதிராக நிறைய பதிவுகள் போட்டிருக்காங்கங்க.
இப்படி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும்போது இதுக்கு சம்மந்தப்பட்ட நடிகர்கள் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தான், எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதி காத்துட்டு வர்றது தான் இன்னும் இந்த பிரச்சனையை பெருசாக்கி இருக்குங்க. அதாவது இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமான சூர்யாவும் கார்த்தியும் இது வரைக்கும் இது குறித்து எந்த ஒரு பதிலும் சொல்லாதது தான். அது ஏன்றது தான் எல்லாருக்குமே ஒரு புரியாத புதிராக இருக்குது. அதோட இந்த கோபம் எல்லாமே அப்படியே அவங்களுடைய அப்பா சிவகுமார் மேலே திரும்பி இருக்குன்றது தாங்க உண்மை. ஏன்னா மகாபாரதமும் ராமாயணமும் பக்கம் பக்கமாக படித்து எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தன்னுடைய மகன்களுக்கு நல்லது எடுத்து சொல்கிறதுக்கு அவர் மறந்துட்டாரோ அப்படின்னும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, ஏன் அவங்க இன்னுமே வாயை திறக்கல, ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்கிறவரு இந்த விஷயத்தில் இப்படி அமைதி காக்கிறது கொஞ்சமும் நல்லா இல்லைன்னோ எல்லா கற்களும் சிவகுமார் மேலே தாங்க பாய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவ்வளோ தூரம் போகியும் கூட அவருடைய மகன்கள் இதுவரைக்கும் அவங்க அப்பாவுக்காக கூட இந்த விஷயம் குறித்து பேசலைன்றது தான் எல்லோருக்கும் கோபத்தை வரவழைச்சிருக்கு.
அமைதியாக இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை விட இந்த விஷயத்தில் சிவகுமார் சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் நிறைய முறை இந்த விஷயத்துக்காக பேசியிருந்ததாகவும், அமீர் ரொம்ப நல்லவன், அவனுக்கு என்ன சேரணுமோ அதை அவனுக்கு கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கடா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு எத்தனையோ முறை எடுத்து சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி சூர்யாவும் கார்த்தியும் அவரை அடக்கி வச்சிருக்கிறதாகவும் அவங்க மேலே பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டு இருக்குங்க. நிறைய பேர் அவங்கள இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க மேலே நிறைய பேரால் சொல்லப்படுற குற்றம் இதுதாங்க. இதுக்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ப்ரெஷரோ அல்லது அவருடைய போதாத காலமோ அவர் அதற்கடுத்து இயக்கின நிறைய படங்கள் அவருக்கு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. கடைசியாக ஜெயம் ரவியை வச்சு கூட அவர் படம் எடுத்தார். ஆனால் அந்த படமும் தோல்வியில் தான் முடிஞ்சுது. இதற்காக எல்லாருமே அவருக்கு வருத்தம் தான் தெரிவித்தாங்க. ஒரு நல்ல டைரக்டரை வளர விடாமல் இப்படி அவரை அலக்கழிக்கிறது கொஞ்சமும் சரியில்லைன்னு அவருக்கு நிறைய ஆதரவு குரல் எழுப்பப்பட்டுச்சு. டிரெக்ஷனை விட்டே ஒதுங்கி இருந்த அமீர் இப்போ சமீபத்தில் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி தான் இப்போவும் ஒரு படத்தில் புக் ஆகியிருக்கார். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் வாடிவாசல் திரைப்படத்தில் தாங்க சூர்யா கூட இணைஞ்சு நடிக்க போகிறாரு. இதை பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்டப்போ தன்னுடைய பிரச்சனைகளையும் கலையையும் பிரித்து பார்க்க முடியும்னும் இவ்வளோ வருஷங்களில் சூர்யா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டராக மாறிட்டதால் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொன்னார். படத்துலேருந்து அமீர் நீக்கப்படலாம் அப்படின்ற வதந்திகள்லாம் வந்த நிலையில் வெற்றிமாறன் சமீபத்தில் தான் ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதுவும் அவருக்கு இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதோட முன்னாடி இருந்ததை விட அவருடைய பங்கு இப்போ இன்னும் பெரிதாக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காருங்க. ஸோ எல்லாரும் சொல்கிறபடி உண்மையிலேயே அமீர் தான் பாதிக்கப்பட்டிருக்காருன்றது ஓரளவுக்கு நம்பும்படியாக இருக்குது. அதோட இந்த விஷயத்தில் சூர்யா கார்த்தி வாயை திறக்காமல் இருக்கிறதே அதை இன்னும் உறுதிப்படுத்துகிற மாதிரியும் இருக்குது. யாருக்காக இல்லைனாலும் தன்னோட அப்பாவுக்காகவாவது அவங்க இந்த பிரச்சனையில் தலையிட்டு இதற்கு ஒரு முடிவு தரணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இனி வரும் காலங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.